எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் இரண்டு. இருபத்து ஒன்று முதல் தொன்னூற்று ஒன்பது வரையிலான எண்கள் அறிமுகம். நுழையுமுன் பகுதியில மூன்று நிலை மாணவர்களும் ஈடுபடுவாங்க. மாணவர்களின் நிலைக்கேற்ப எண்களை எழுதி செயல்பாட்டை மேற்கொள்ளணும். இந்த பகுதியானது மந்திர எலியின் வாலை நீட்டித்து விளையாடும் வகையில இருக்கு. கருத்துருவாக்கத் தருணம். அரும்பு நிலை மாணவர்களுக்கு பத்து மணிச் சரங்களையும் உதிரி மணிகளையும் பயன்படுத்தியும் அதற்கேற்ப எண்ணட்டைகளை எடுத்து வைத்து காட்டியும் இருபத்து ஒன்று முதல் தொன்னூற்று ஒன்பது வரையிலான எண்களை அறிமுகப்படுத்தணும். எண் பெயர்கள் ஒன்று முதல் தொன்னூற்று ஒன்பது வரை. மொட்டுநிலை மாணவர்களுக்கு இரண்டாம் பருவம் கட்டகம் இரண்டிற்கான மூன்றாவது செயல்பாட்டில் உள்ள எண் பெயர்களை நினைவூட்டி பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். எண்கள் ஒன்று முதல் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வரை. மலர்நிலை மாணவர்களுக்கு ஒன்று முதல் தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வரையிலான எண்கள் மற்றும் எண் பெயர்களை நினைவுபடுத்த நூறுகள் இடமதிப்பிற்கு ஏற்ப குதித்தும், பத்துகள் இடமதிப்பிற்கு ஏற்ப கைத்தட்டியும், ஒன்றுகள் இடமதிப்பிற்கு ஏற்ப காலால் தரையை தட்டியும் செய்கை மூலம் ஒரு குழுவினர் தெரிவிக்கும் பொழுது அதற்கான எண்களை அடுத்த குழுவினர் கண்டுபிடித்து கீழ்மட்ட கரும்பலகையில் எழுதி காண்பிக்கும் வகையில இருக்கு. இதற்கான கற்றல் விளைவுகள் நிலை வாரியா தனித்தனியா கொடுக்கப்பட்டிருக்கு.